சினிமாலையும் ஒரு சிலர் இருக்காங்க. ஒரு சிலர் நடிச்சா அந்த படம் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணும். இவர் நடிச்சிருக்காரா, அப்பனா அது நல்ல கதையா தான்ப்பா இருக்கும் அப்படின்னு தோணும். ஸோ முத முதல்ல வந்துட்டு குரு சோமசுந்தரம் சார் இந்த படத்துல இருக்காங்க அப்படின்னா எனக்கும் படம் நல்லா இருக்கும் போல இருக்கே அப்படின்னு தோணுச்சு. ஸோ அந்த நம்பிக்கை நமக்கு கொடுத்துருக்க நிறைய படங்களை நம்ம ஜிகர்தண்டால வர பார்த்துருக்கோம், மின்னல் முரளி, இந்த மாதிரி நிறைய படங்கள்ல நம்மளை பிரமிக்க வச்ச குரு சோமசுந்தரம் அவர்கள் சில வார்த்தைகள் பேசுமாறு அழைக்கிறேன்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வந்த எல்லா ஊடகத்தாருக்கும் சோசியல் மீடியாவுக்கும் பத்திரிகை துறை அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். எனக்கு இப்போ மெட்ராஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, சென்னை. ஏன்னா பெங்களூர் மாதிரி இருக்குதுங்க சென்னை. லாஸ்ட் ஒரு ப்ரெஸ் மீட்ல பயங்கர வெயில், ஏப்ரலோ மேலோ மேலேயோ ரொம்ப குளு குளுன்னு இருக்குது. சந்தோஷம். இந்த படம் வந்து ஒரு நான் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு ஒரு ஜானர். நான் வந்து நிறைய பேர்த்த சொல்லுவேன், இந்த கதாநாயகன் பாட்டி சொல்லை தட்டாதே, காசேதான் கடவுளடா, சர்வர் சுந்தரம், இந்த மாதிரி ஒரு ஜானர் இருக்குதுல்ல, ஒரு காமெடி ப்ளஸ் அதில் ஒரு கண்டென்ட்டோட இருக்கிறது. அந்த இது வந்து அதில் காமெடி பண்ணணும் எனக்கு ரொம்ப ஆசை. ஜோக்கர் காமெடி தான், ஆனால் அதில் கொஞ்சம் சீரியஸான காமெடி. அப்புறம் ஜிகர் தண்டால ஓரளவுக்கு. ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியாக எனக்கு ஸ்கிரிப்ட் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அந்த டயத்தில் தான் ராஜேஷ் வந்தார். அவர் வந்ததே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அழகா நீட்டா நடந்து வந்தார். எனக்கு வந்து இந்த அவங்க சினிமாக்குள்ள வர்றது வந்து ஒரு ஒரு ஆரோக்கியமான விஷயமா பாக்குறேன். எப்படி பாக்குறேன்னா, சினிமாவுக்கு வந்து பல வழிகள் உண்டு. சில ஊருக்கு மட்டும் ஒரு உள்ள போற பாதை, வெளியே போற பாதை இருக்கும், ஒரே பாதை தான் இருக்கும். திருவண்ணாமலைக்கு வந்து சுத்திலும் ஒரு பாதை இருக்கும். சன்ஃபிளவர் மாதிரி எல்லா ஊர்ல இருந்தும் திருவண்ணாமலைக்குள்ள நுழையலாம். அது மாதிரி தான் எல்லா விதத்துல இருந்தும் சினிமாக்குள்ள நுழையலாம். ஸோ ஆரம்ப காலத்துல நான் ரேடியோ காலத்துல ரொம்ப சின்ன பையனா இருந்தேன். எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்களாம் ரேடியோ கேட்பாங்க, பாட்டெல்லாம் நிறைய கேட்பாங்க, கேசட்லாம் ரெக்கார்ட் பண்ணிலாம் கேட்பாங்க. அவங்களுக்கு என்ன ஆசை இருந்துச்சுன்னா சினிமாக்குள்ள பாடணும், நிறைய பேருக்கு பாடணும். ஸோ அது வந்து ஆண்டு விழா, பள்ளியினுடைய ஆண்டு விழால எதிரொலிக்கும். அது எல்லாரும் பாட்டு போட்டியில வந்து கலந்துக்குவாங்க. அதுக்கப்புறம் இப்படி சினிமாக்குள்ள எப்படி நுழையிறது அப்படிங்கிறதுல வந்து நிறைய விஷயங்கள் வர ஆரம்பிச்சது. தெரிஞ்சவங்க மூலமா, நண்பர்கள், குடும்பத்துல சொந்தக்காரங்களா இருக்கிறவங்க, இப்படி உள்ள இருந்தாங்க. அதுக்கப்புறம் தியேட்டர் குரூப் வர இந்த ஆக்டர்ஸ் வர ஆரம்பிச்சாங்க நாடகத்துறையிலேருந்து. எஸ்பெஷலி இப்போ கூத்துப்பட்டிலேருந்து பசுவண்ணா வந்தது, நிறைய பேர், நிறைய ஆக்டர்ஸ் வந்திருக்கிறாங்க. அதில் நான் வந்தேன்.
அப்புறம் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்க வர்றது, அதாவது நாளை இயக்குனர் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் வந்து சினிமா உலகத்துல வந்து வேற ஒரு வழியை வந்து உண்டு பண்ணுச்சு உள்ள வர்றதுக்கு. ஏன்னா டைரக்டரா உள்ள வரணும்னா இன்னொரு டைரக்டர் அசிஸ்டன்ட் ஆகணும், அப்புறம் ஒரு படம் பார்க்கணும், 4-5 படம் ஒர்க் பண்ணணும், அப்புறம் ப்ரொடியூசரை பார்க்கணும், கதை சொல்லணும். அதுலேருந்து வந்தாங்க. அப்புறம் டிவி மீடியாஸ்லேருந்து வர ஆரம்பிச்சாங்க, ஆங்கர்ஸ் வர ஆரம்பிச்சாங்க. மியூசிக்ல அதாவது மியூசிக் சேனல்ஸ்ல வந்து அதை ஆங்கர் பண்ணவங்கலாம் வர ஆரம்பிச்சாங்க சினிமாக்குள்ள. இப்போ வந்து சோசியல் மீடியா, யூடியூபர்ஸ் வந்து உள்ள வர்றாங்க. அது வந்து ரொம்ப, அதாவது இன்னொரு பாதை ஒன்று கிரியேட் ஆயிருக்குது. அது வந்து ரசனையை மாற்றும் இல்லை. இப்போ வந்து வேற ஒரு ஆளை ஒரு இடத்துல போட்டோம்னா, இப்போ நாங்கள் இன்ஜினியரிங்ல வந்து எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு செக்கிங்க்கு இன்ஜினியரிங்கே தெரியாத ஆளை கூப்பிட்டு காமிப்போம். அவனுக்கு பட்டுன்னு தெரியும், ஏய் இது என்னது எப்படி கேட்பான். அப்பா ஐயோ இவ்வளோ பெரிய மிஸ்டேக். அது மாதிரி ஒரு புதிய ஒரு டீமு, புதிய ஒரு களத்திலேருந்து வர்றவங்க. அதாவது யூடியூப்ங்கிறது ஒரு சின்ன ஃபோன்லேருந்து பெரிய ஸ்க்ரீன் வரைக்கும் பார்க்கக்கூடியது. கொஞ்ச நேரம் தான் கொடுக்கப்படுமோ, அதிக நேரம் கண்டென்ட் யோசிக்க முடியாது. கண்டென்ட்டை ஸ்ட்ராங்காக சொல்லணும், வேகமாக சொல்லணும், எஃபெக்டிவாக சொல்லணும், அதில் மியூசிக் ஆட் பண்ணணும். இவ்வளோ வேலைகளை வந்து ஈஸி பண்ண, அதாவது ஒரு டெக்னாலஜி வந்து ஈஸியாக்கி அடுத்து அவங்க வந்து எல்லாரும் விரும்புறது சினிமா தான். ஏன்னா சினிமாவுக்கு ஒரு பவர் இருக்குது. சினிமா is very, உங்களை வந்து என்னதான் சினிமாப்பா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நான் மதுரையிலேருந்து வந்தேன், அது வந்து சினிமா ஹப். அது சினிமா பார்க்க, சினிமா தான் மதுரையில சினிமா வெறியர்கள் அந்த மாதிரி இருந்தவங்க. ஸோ அவங்கள வந்து வந்திருக்கிறாங்க, ராஜேஷ் அவங்க, பிரசன்னா அவங்க டீமு. ஸோ அவங்களுக்கு வந்து நல்ல வரவேற்பு நீங்கள் கொடுக்கணும். இந்த படமும் ரொம்ப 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 நல்ல படம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. காமெடி ப்ளஸ் மணிகண்டன் அவரை பார்க்கும்போது எனக்கு ஃபஸ்ட்டு விக்ரம் வேதா தான் எனக்கு அந்த அந்த இன்ஸ்பெக்டர் கேரக்டர், போலீஸ் கேரக்டர்ல பார்த்துட்டு அப்புறம் காலால பார்த்தேன், நல்ல ஆக்டர். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பேசிட்டு இருப்போம், ஏய் மணிகண்டன் கூட எனக்கு ஒர்க் பண்ணணும் ஆசை. அப்போதான் ராஜேஷ் இந்த ஸ்டோரி கொண்டு வந்திருந்தார். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அந்த கேரக்டர் பண்றதுக்குள்ள. சான்வி முதல்ல அவங்கள பத்தி சொல்லிட்டாங்க, தெலுங்கு தெரியாட்டினாலும் ரொம்ப சின்சியர் ஆக்டர். அவங்க வந்து அதை படிச்சாங்க, டைலாக்ஸ் எல்லாம் மனப்பாடம் பண்ணி அதை வந்து டவுட்ஸ் கேட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அந்த படத்துல நிறைய நக்கலைட்ஸ் டீம்னுடைய மெம்பர்ஸும் நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் நக்கலைட்ஸ் நிவேதா நடிச்சிருக்கிறாங்க, எனக்கு ஜோடி அதில் வராங்க. அவங்க நிஜமாலுமே நல்லா நடிக்கிறாங்க.
ஒரு மாதிரி எனக்கு வந்து புதிய ஆட்களோட புதிய டீமு அவங்க எப்படி படத்தை பார்க்குறாங்க அப்படிங்கிறத வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த team. Especially the producer, very kind producer. என்ன சார், என்ன சார், உங்களுக்கு எது வேணுமா அது வேணுமா எல்லாம் கேட்டு வசதி பண்ணி கொடுக்குறவரு. ரொம்ப நல்லா வந்திருக்குது படம். அப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப thanks for Vaisakh music director. அவரை நான் முன்னாடி மீட் பண்ணியிருக்கேன். மீட் பண்ணிட்டு நான் அவர் பூஜையில வந்து புதுசா பாக்குற மாதிரி பார்த்து பேசிட்டு இருக்கிறேன். அவர் என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி, அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி, ஏய் நீ தான் அங்க பாத்தி அந்த வயசாக்கு, ஓ அப்படியா. ஸோ அவர் ரொம்ப நல்லா, அந்த பாடல்கள் ரொம்ப நல்லா இருக்குது. ரெண்டு பாடல்களுமே நான் கேட்ட வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் ஜீரோ பேலன்ஸ் ஹீரோ, அதுவும் செம்மையா இருக்குது பாட்டு. அப்புறம் சினிமோட்டோகிராஃபர், அவரை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வந்து ஹிந்தி படத்துல ஒரு இன்னொரு துணை கேரக்டர் வரும் பார்த்தீங்களா, ஹம்மாக் கைன்னு இன்னொரு கேரக்டர், அந்த மாதிரி ஒரு தோற்றம் இருக்கிறவர். ரொம்ப ரொம்ப ஈஸியா இந்த படத்தை வந்து மூவ் பண்ணி கொண்டு போனாரு அவர் சினிமோட்டோகிராஃபரா. எனக்கு அவங்க கூட ஒர்க் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. அப்புறம் ஆர்ட் டைரக்டர், எஸ்பெஷலி டிசைனர், அவர் வந்து ஒரு தனியாக ஒரு ஃபோட்டோ ஷூட்டே வச்சாரு. என்னடா நம்ம வந்து நீங்க இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னா, ஸோ அப்போ அந்த டிசைன் ஒர்க்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது ஒரு கண்டென்ட்டை, ஒரு இப்போ கதையினுடைய கண்டென்ட்டை எப்படி சொல்றது வெளியில பார்க்கும்போது, அந்த அந்த இந்த இந்த ஜீப்பு இருக்காட்டும், எலியும் தக்காளி அப்புறம் எலியும் இருக்கிறது, அது வந்து எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா ராஜ்கிரண் சாருடைய தக்காளி மாதிரி இருந்துச்சு. தக்காளி என்கிட்ட மோத பாக்குறேன்னு எலிய, ஓ இப்படி ஒரு மீனிங்கா அப்படின்னு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுல வந்து ஒரு மலையாள ஆக்ட்ரஸ் வந்து, அவங்க பேர் என்னது, கனகம்மா, அவங்களும், ஏன்னா அவங்க வந்து என்னுடைய ஃபேனு. ஏன்னா மின்னல் முரளி சார், நான் குரு சாரோட அபிநயிக்காம போகணும்னு எனக்கு வளர சந்தோஷமான, அவங்க பயங்கர எக்ஸைட்டடா இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வந்து நான் லப்பர் பந்து பார்த்தேன். ரொம்ப ஜென்சன் அவர் வந்து ப்ராமிசிங் ஆக்டரா இருக்கிறாரு எனக்கு தெரிஞ்சு. பார்க்கும்போது ஒரு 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 குவாலிட்டி இருக்குது அவருடைய இதில். அவருடைய எதிர்காலம் இன்னும் வளரும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த டீம் இந்த குடும்பம்.